இதை மாற்ற வேண்டி, இதை மாற்றுவதற்காக பிரசுரிக்கப்பட்ட அமைப்பு தான் தமிழர் தேசம் கட்சி. சும்மா இல்ல, மிகப்பெரிய தொலைநோக்கு சிந்தனையோட நாங்க களத்துல நிக்கிறோம். நிறைய பேர் விமர்சனம் வைப்பான், அப்படியா இப்படியா, அந்த கூட்டணியா இந்த கூட்டணியா, எந்த கூட்டணி, யாரோடு களத்தில் இருக்க போகிறீர்கள், இந்த சாதியோடு தோளோடு தோள் நிற்காதீர்கள், அந்த சாதியோடு தோளோடு தோள் நிற்காதீர்கள், இந்த சாதி எதிரி அந்த சாதி எதிரிமா. எங்களுக்கு ஒரே ஒரு எதிரிதான். அந்த எதிரி யார் என்று சொன்னால், ஆதிக்கம் செலுத்துபவன் எவனோ அவன் எந்த சாதியோ, ஆதிக்கத்திற்கு சாதி கிடையாது. நான் தான், நான் பெரியவன், நீ நீ தாழ்ந்தவன் என்று ஆதிக்கம் செலுத்துகிறான் பாரு. அந்த ஆதிக்கம் செலுத்துகிற அந்த ஆதிக்க மனோபாவத்திற்கு எதிரி தமிழர் தேசம் கட்சி. பாதிக்கப்படுகிறவன் எந்த சாதியோ அதே சாதியை சேர்ந்தவன் தான் தமிழர் தேசம் கட்சிக்காரன். இதை உள்வாங்கி கொண்டுதான் களத்துல நிற்கிறோம். அதனால தேர்தலுக்காக தேர்தலை மையப்படுத்தி அதெல்லாம் அடுத்து அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு வர்றோம். இன்னும் ஒன்பது மாதம் ஒன்பது மாதங்கள் இருக்கிறது. நத்தம் தொகுதி முத்தரையர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதி. நூறு பேரை எடுத்துக்கொண்டால் எழுபது பேர் முத்தரையர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த தொகுதியில ஒரு மூணாம் தர பயலை பத்தி பெருசா பேசிட்டு இருக்காங்க. பேசுறவங்க எல்லாம் பேசுறாங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தாச்சு அவனெல்லாம். தலைவர் சொன்னதுனால பேசாம இருந்தோம். ஏன் விடுறாவன அப்படின்னு சொன்னதுனால பேசாம இருந்தோம். இவனை மாதிரி லட்சம் பேரை பார்த்துட்டோம். அவனெல்லாம் பெருசா பேசிட்டு உங்களுடைய களப்பணியை குறைத்து விடாதீர்கள். எத்தனை பேர்? ஏழு பேர் மேல வழக்கா? புதிதாக கட்சி தொடங்கிய தமிழர் தேசம் கட்சி என்ற கட்சியை அறிவித்து ஒரு மாதத்திற்குள்ளாகவே ஒரே நேரத்தில் பதினெட்டு பேர் மீது வழக்கு போடப்பட்டது. அதிலே எட்டு பேர் மீது குண்டர் தடுப்பு காவல் போடப்பட்டது, நான் உட்பட. ஒரே மாசம்தான் குண்டர் சட்டமெல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கியது. வெளியில கொண்டு வந்தார் சமநீதி போராளி. அதனால வழக்கு போட்டுலாம் ஒண்ணும் மயிரை கொடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. அவனை தூண்டி விடுறது, இவனை தூண்டி விடுறது. எந்த சாதிங்க தன்னுடைய விழாவிற்காக பேருந்துகளை மறித்து ஆடாமல் இருக்கிறான்? எந்த சாதி இருக்கான்? போய் பிடிக்கல, தாசில்தார் வண்டி மேல ஏறி ஆடணும். யாருக்கு? முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு தாசில்தார் போறாரு. தாசில்தார் வண்டி மேல பேனட் மேல ஏறி நின்னு ஆடினான். அவனை என்ன புடுங்கின? ஒரு கவர்மெண்ட் பஸ் ஆளு மறிக்க கூடாது ஐயா. அவன் ஏதோ மறிச்சிருக்கான், முடிஞ்சு போச்சு. ஸ்வீட் கொடுக்கறதுக்காக மறிச்சிருக்கான். பாருங்க, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய சதய விழா, ஏப்பா நிப்பாட்டுப்பா ஸ்வீட் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கொண்டாடுவதற்காக இனிப்பை கொடுப்பதற்காக நிப்பாட்டிருக்கான். அவனை பிடிச்சு இந்தா நம்ம மக்களை சிந்திக்க விடாத இருக்கு. இந்த பாருங்க, எல்லா கூட்டத்திலையும் நமக்கு ஒரு நிகழ்கால உதாரணம் வந்துருவாங்க. டாஸ்மாக் கடை இருக்கு. எனக்கு வரும்போது எழுதி கொடுத்தாங்க, தேத்தாம்பட்டி புதுப்பட்டியில ஒரு டாஸ்மாக் கடை இருக்கான். அந்த கடைனால ஒரு கொலையே நடந்துச்சான். ஆமா தானங்க? தேத்தாம்பட்டி புதுப்பட்டியில இருக்க கடையை உடனடியா எடுத்துருங்க. காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், எங்களை போராடுகின்ற நிலைமைக்கு தள்ளாதீங்க. இல்லைன்னா நூறு தாய்மார்களோட களத்துக்கு வந்தோம்னா பாட்டில் வீட்டுல கடை கடை எல்லா இருக்காது, சூறையாடுவோம். வழக்கு தான், வழக்கு தான் போட்டுக்க, கடைகளெல்லாம் உடச்சு விட்டுருவோம். ஒரு கொலையே நடந்திருக்கு டாஸ்மாக் கடையால. அந்த கடையை அகற்ற முடியாது என்று சொன்னால், நேற்றுலாம் பக்ரீத்து, ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா ஊர்லயும் சரக்கு கொடுக்குங்க, எல்லா பார்லையும் கொடுக்குறான். எங்க இருக்கு உங்க சட்டம்? அவன் கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போன அந்த டிரைவரை புடிச்சிட்டு போய் வாண்டடா கம்ப்ளைண்ட் வாங்கி ஒரு ஆள் சொன்னான், அந்த அயோக்கிய பெயர், உன் பேரெல்லாம் சொன்னா கூட வெக்கமா இருக்கு, உன் பேரெல்லாம் சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆள் இல்ல. வீர முத்தரையர்கள் உச்சரிக்கக்கூடிய அளவிற்கு அவன் பெரிய ஆள் கிடையாது. அதனால அவன் பேரெல்லாம் சொல்ல தேவையில்லை. அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி உடனடியா ஏழு பேர் மேல வழக்கு, நீ ஏழு பேர் மேல வழக்கு போட்ட. மான உணர்ச்சி கொண்ட முத்திரையர்களாக நீங்கள் இருந்தால், அதுதான் நாங்க சொல்ல வந்தேன், மான உணர்வோடு நீங்கள் இருந்தால் அடுத்த தேர்தலுக்காக அவன் களத்துல வரக்கூடாது. இதுதான் இதே இடத்துல நின்று பேசினேன், இதே இடத்துல நின்று பேசினேன். எத்தனையோ பேர்கிட்ட தூது விட்டான், சமாதான புறாவை பறக்க விட்டான். வேணாம் பிரச்சனை வேணாம் பிரச்சனை வேணாம்னு சமாதான புறா அவனும் பல ரூபத்தை எடுத்து பார்த்தான். வன்னியர்கள் கண்டிக்கிற மாதிரியும், தேவேந்திர வேளாளர்கள் கண்டிக்கிற மாதிரியும், கொங்கு வேளாள கவுண்டர்கள் கண்டிக்கிற மாதிரியும், எந்த சாதியெல்லாம் தமிழகத்தில் இருக்கிறதோ அந்த சாதியெல்லாம் வீரமுத்தரையர் சங்கத்தையும் குருமணிகண்டனையும் கண்டிக்கிற மாதிரி போஸ்டர் ஒட்டி பார்த்தான். வேலைக்காகல. இதெல்லாம் பார்த்துட்டோம்னா நாங்கெல்லாம் முன்னாடியே இதெல்லாம் பார்த்துட்டோம், பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம், உன்னைய மாதிரி பத்தாயிரம் பேரை பார்த்துட்டோம்னு சொல்லி கடந்து போனோம். பல பேருக்கு அதுக்கப்புறம் தூது. கடைசியா தலைவர், ஏ அவனை ஒழுங்கா வேற வேலையை பார்ப்போம், அதனால பொழைச்சு போயிருக்க. நீங்க மான உணர்ச்சியோடு இருந்தால் உங்களுக்கான ஆயுதம் வாக்கு. அந்த வாக்குல காட்டணும். தெருக்களுக்குள்ளே திராவிட முன்னேற்ற கழகத்தினரை நுழைய விடக்கூடாது. அந்த கட்சியை சார்ந்தவர் தானே உங்களை ஒடுக்குகிறான், அந்த கட்சியை சார்ந்தவர் தானே உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீது ஏழு பேர் மீது வழக்கு போட வைத்தால் அந்த கட்சியை விடாத. சமரசமே இல்லை. அந்த கட்சியிலிருந்து நம்முடைய சாதிக்காரன் வந்தாலும் விடாத. எங்கடா போன ஏழு பேர் மேல வழக்கு போடும்போது எங்கடா போன, நீ முத்தரையர் தானே, அந்த கட்சியில இருக்கீல, எங்கடா போனேன்னு கேள்வி கேளுங்க. எல்லாத்துக்கும் அதான். அதனால வாக்கு செலுத்தும் போது உங்களுடைய ரோசத்தை காட்டணும். தலைவர் அவர்கள் சொல்வார், இந்த சமூகம் எண்ணிக்கையிலே பெரும்பான்மை, ஆனால் வாக்கு செலுத்துவதிலே சிறுபான்மை என்று சொல்வார். அது இன்னும் இனி வரும் காலத்தில் நடக்கக்கூடாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக தமிழர் தேசம் கட்சி இடம் பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தமிழர் தேசம் கட்சி எந்த கூட்டணியில் இடம் பெறுகிறதோ அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. அதனால அரசியல்ல அரசியல் களத்துல நாம நிக்க போறோம். நிறைய அந்த சங்கம் அந்த சங்கம்லாம் வருவான்.
மஞ்சள் துண்டு போட்டான இப்பதான் மஞ்சள் துண்டெல்லாம் துவைச்சு லாண்டரி போட்டு எடுத்திருப்பான். மஞ்சள் துண்டெல்லாம் குப்பையில கிடந்ததெல்லாம் எடுத்து துவைச்சு லாண்டரி போட்டு கழுத்துல போட்டு வருவான். நானும் சங்க தலைவர் அப்படின்லாம் வருவான். தலைவன் என்பவனுக்கு இலக்கணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தலைவன் என்பவன் உப்பை போல் இருக்க வேண்டும், ஏனென்றால் தன்னை கரைத்துக் கொண்டு சுவை தர வேண்டும். தலைவன் என்பவன் மெழுகை போல் இருக்க வேண்டும், ஏனென்றால் தன்னை உருக்கிக் கொண்டு மக்களுக்கு வெளிச்சம் தர வேண்டும். நாலு வருஷமா கொரட்டை விட்டு தூங்கிவிட்டு நாலாவது வருஷம் வந்து நானும் சங்கம்னு சொன்னானா அவனையும் சேர்த்து ஒரு செருப்பை வாயில கவ கொடுத்து இன்னொரு செருப்பால மடார் மடார்னு அடிச்சு விரட்டி விடணும். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தர தேவையில்லை, பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இன்னைக்கு வந்து உலகம் கையிலே வந்து விட்டது.